பைபிள் சொல்லுகிறது மனிதனுடைய அக்கிரமம் அவனுக்கு தடையாக மாறிவிடுகிறது மனிதனுடைய பாவங்கள் அவனுக்கு தடையாக மாறிவிடுகிறது மனிதனுடைய வாழ்க்கை முறை அவனுக்கு தடையாக மாறிவிடுகிறது பகல் சொல்லுகிறார் அப்படிப்பட்ட தடைகளை நாமத்தில் எடுத்து இன்னைக்கு வெறியே எரிஞ்சிடணும் அது நானா இருந்தாலும் மக்களே ஒரு அலையில சொல்லுங்க ஒரு ஆள்கிட்ட நீங்க போன் பேசுறதா இருந்தா இருந்தால் அதிகபட்சமான நேர் பத்து நிமிஷம் தான் அதிகபட்சமான எனக்கு நான் மறக்கவே முடியாது மறக்கவே முடியாது நான் என்னை மாற்றுறதுக்கு ஒரு தேவ மனுஷன் காரணமாக இருந்தேன் ஒரு நாள் நமக்கு கன்வென்ஷன் வைக்கணும் என் அறிவு சரி சரியானால் ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாலு இப்ப முடிச்சிடுற மக்களை பிரசங்க முடியாது இப்ப நான் முடிச்சிடுறேன் சரி நான் சீக்கிரமாக உங்களை அனுப்பணும்னு எனக்கு மனசில் நினச்சி நான் சீக்கிரமாக முடிச்சுருவேன் நல்லா கவனிக்க ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் அப்போ மதுரையில் இருக்கிற ஒரு பரிசுத்தவான் ஒரு தேவ மனுஷன் தோத்திரம் தன்னுடைய ஊழியத்தை ரொம்ப அழகாக நிர்ணயம் செய்த ஒரு உன்னதமான தேவ மனுஷன் பார்த்துக்கிடுங்க அந்த மனித அவரை கூப்பிடணும்னு ஆவியில் ஏவப்பட்டேன் மனுஷல ஒரு சந்தோஷம் அவரை கூப்பிட்டு கன்வென்ஷன் வைக்கணும் அதை ரொம்ப நேசிப்பார் ரொம்ப நேசிப்பார் நான் பலமுறை அவர் நம்முடைய மாவட்டத்திற்கு அவர் வரும் பொழுது அவருக்கு உதவியாக இருந்திருக்கேன் இருக்கிறேன் பணிவிடை செய்திருக்கிறேன் என் பேரை சொன்னா அவருக்கு தெரியும் அப்போ ஒரு நாள் என்ன செய்தே போன் பண்றேன் அம்மை போன் பண்ணும் பொழுது தோதன பசியா பிரைசலா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன் இது தப்பா சரியா இது தப்பா சரியா பசியா பிரைசலா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன் அவர் என்ன சொன்னார் தெரியுமா நான் நல்லா இருந்ததுனால தான் போன் பண்ணேன் போனை எடுத்த நான் நீ யாருன்னு சொல்லு நீ எதுக்கு கூப்பிட்டேன்னு சொல்லு உண்மையிலேயே எனக்கு வந்து அந்த காரியத்தை உடனே நான் சொன்னேன் பஸ்ட்டு நான் ஜஸ்டின் மோசஸ் பேசுகிறேன் ஆ சொல்லி எதுக்குமா கூப்பிட்டேன் இந்த டேட்டில் எனக்கு மீட்டிங் டேட் வேணும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கூப்பிடு நான் சொல்கிறேன்னார் நார் டைரி எடுத்து பார்த்துட்டு அமெரிக்காவில் இருக்கிறேன் தோத்துராம் நான் வந்துக்கிட முடியாது வைக்கிறேன்னார் வைக்கிறேன் நார் அவ்வளோதான் நான் நல்லா இருந்ததுனால தான் நான் ஃபோன் எடுத்தேன் நீ யார் எதுக்கு கூப்பிட்டேன் அதை மட்டும் சொல்லு இந்த வார்த்தையை என்னை ரொம்ப சிந்திக்க வச்சு அன்னைக்கு தான் நான் படித்தேன் ஒரு தேவ மனுஷனுடைய அழைப்பு ஒரு ஃபோன் கால் வரைக்கும் ரொம்ப ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் கைகளை உயர்த்தி ஒரு அலையில் சொல்லுங்கள் சொல்லுங்க லே லூயா இப்ப நேரம் போகலைன்னா பைபிள் எடுத்து வச்சு படிக்கலாமா மக்களே நேரம் போகலைன்னு சொன்னா தோத்தரை கொஞ்ச நேரம் படுத்து ஓய்வெடுக்கலாமே எடுக்கலாமே நேரம் போகலைன்னா வீட்டில் செய்ய வேண்டிய கடமைகளை செய்யலாமே நீயும் கட்டு அடுத்தவனுக்கு போன் பண்ணி அவனையும் கெடுத்து ஊராங்கதையை பேசி உனக்கு வருகிற ஆசீர்வாதங்களை ஏன் கெடுக்குற அடுத்தவன் குடும்பத்தை ஏன் கெடுக்கிற அடுத்தவன் வாழ்க்கை ஏன் கெடுக்கிற அவன் நேரத்தை ஏன் கெடுக்கிற ஒரு நாள் ராத்திரி ஒன்றரை மணி தோத்தரை ஒருத்தன் ஃபோன் பண்ணி பசா என்ன பாஸ்டர் பிரைஸ் எல்லாம் ஆ பிரைஸ் எல்லாம் சொல்லுங்க பாஸ்டர் நைட் டியூட்டி ஃப்ரீயா இருந்தே அதனால தான் கூப்டேன் கோமாளி 1:30 மணி ராத்திரி ராத்திரி 1:30 மணி உனக்கு நேரம் போகல நான் நானா கழிச்சு பிச்சறேன் போன வை இன்னை தோதர் அவளதான் அன்னைக்கு சரி நான் சொல்றது உங்களுக்கு பிரியமா மக்களே வாழ்க்கை பாலாக்குகிற வழிமுறைகளவைகள் எல்லாம் வாழ்க்கைகளை பாழாக்குகிற வழிமுறைகள் பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக இருக்கிறது பரிசுத்த வேதாகமம் தெளிவாக சொல்லுது மனிதனுடைய தவறுகள் மனிதனுடைய அக்கிரமங்கள் மனிதனுடைய தவறான சிந்தனை மனிதனுடைய நீதி இல்லாத ஜீவிதம் ஏதோ ஒரு விதத்தில் அவனுடைய ஆசீர்வாதத்தை தடுக்கும் எங்கே ஒரு இடத்தில் அவனுக்கு வர வேண்டிய நன்மை அதை தடுக்கும் பாஸ்டர் பார்த்தான்னு விசுவாசி பார்த்தான்னு கடவன் பார்த்தான்னு மனைவி பார்த்தான்னு பெத்த பிள்ளை பார்த்தான்னு பெரியவங்க சின்னவங்க பார்த்தான்னு ஆண்டவர் பார்க்காம எதுவும் செய்ய முடியுமா